Hello friends, எல்லாருக்கும் வணக்கம்ங்க. Welcome to Sree channel. இன்றைக்கி நம்ம ஒரு ஃபேமஸான ஜுவல்லரி ஷாப்பில் தாங்க இருக்கோம். நான் வளையல் வாங்க வந்தேன். ஆல்ரெடி நான் வளையல் வாங்கின வீடியோவை நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணிட்டேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பார்க்கணுன்னு விருப்பப்படுறவங்க பார்த்துக்கலாம். நான் வளையல் வாங்கும்போது என்னோடய பழைய வளையலை போட்டேங்க. அது ஆக்சுவலாக எப்படி தட்டி வச்சுருக்குறாங்க பாருங்கள். இந்த சைடு இருக்கிறது வளையல் 1.5 பவுனு, மோதிரம் வந்து ஒரு அரை பவுனு. அது ரெண்டையும் வந்து தட்டி வச்சுருக்குறாங்க. இந்த மாதிரி தட்டி வச்சு அதை எடுத்து உருக்குறாங்க. இந்த வளையல் வந்து எடுத்து 15 வருஷம் ஆயிடுச்சு. இது போட முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்தது. அதனால அதை போட்டுட்டு நான் ஒரு புது வளையல் எடுத்தேன். அப்போது அந்த வளையலை உருக்கும் போது எடுத்த வீடியோஸ் தாங்க இது. எப்படி உருக்குறாங்கன்னு பார்க்கலாம் பாருங்கள். இப்படி ஒரு ஃபயர் வந்து அவங்க கொடுத்து அதை வந்து உருக்குறாங்க. இதை உருக்கும் பொழுது ஒருத்தர் சொன்னாருங்க, ஒரு தங்க நகை நம்ம செய்யும் பொழுது முழுசாக வெறும் தங்கத்தை மட்டுமே வச்சு அந்த நகை செய்ய முடியாதாமா. கூட வந்து கொஞ்சம் காப்பர் கலந்தாதான் அந்த நகையை வந்து நம்ம செய்ய முடியும் அப்படின்னு வந்து சொன்னார். எனக்கு ஒன்று தோணுச்சு, நம்ம வந்து தங்க நகையில் காப்பர் கலந்த ஒரு நகை செய்ய முடியும் அப்படின்னா, நம்ம கடையில் வாங்கும் பொழுது தங்க நகைக்கு வந்து அன்னைக்கு கோல்டு ரேட் போட்டு வாங்குகிறோம். அப்போ அந்த காப்பரும் வந்து கோல்டு ரேட் போட்டு தான் நம்மளுக்கு கொடுக்குறாங்களா? அந்த காப்பருக்கும் வந்து நம்ம கோல்டு ரேட் போட்டு தான் வாங்குறோமா? எனக்கு எப்படின்னு தெரியல. பட் இது அப்போவே எனக்கு தோணுச்சு. அவர்கிட்ட கேட்கலான்னு நினச்சேன். அங்கே வந்து ஒரே சவுண்டாக இருந்தது. இது உருக்கும் பொழுது என்னால் கேட்க முடியல. பாருங்கள், அந்த கோல்டு வந்து இப்போ நல்லா ஒரு லிக்விடாக மாறிடுச்சு. நான் கொடுத்த அந்த வளையல் பாருங்கள், இப்போ வந்து ஒரு லிக்விடு மாதிரி மாறிடுச்சு. இப்போ வந்து அவங்க அந்த வளையல் வந்து உருக்கி முடிச்சிட்டாங்க. இப்போ இதை ஆறின உடனே எடுத்து தண்ணிக்குள்ளே போட்டு நம்மளுக்கு ஒரு தட்டு தட்டி கையில் கொடுத்துருவாங்க. இப்போது நான் கேட்ட இந்த சந்தேகத்துக்கான பதில் யாருக்காவது தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தங்க நகை கூட காப்பர் கலக்கிறாங்களா? காப்பர் கலந்தாதான் ஒரு தங்க நகையை உருவாக்க முடியுமா? அப்போ அந்த காப்பருக்கும் வந்து நம்ம கோல்டு ரேட் போட்டு தான் அந்த காப்பரும் நம்ம வாங்குறோமா ஒரு நகை வாங்கும் பொழுது? ஸோ இந்த மாதிரியான சில சந்தேகங்களுக்கெல்லாம் உங்களுக்கு விட தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரியல, அதனால தான் கேட்குறேன். என்னோடய வளையல் பாருங்கள், எப்படி இருந்த வளையல் எப்படி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக இது வந்து கையில் வச்சு பார்க்கும்போது நல்லா வெயிட்டாக இருந்ததுங்க. ஒரு வளையலை வந்து நகையாக கையில் போடும்போது அவ்வளோ வெயிட்டு தெரியல. ஆனால் இந்த மாதிரி அவங்க செஞ்சு கையில் கொடுக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வெயிட்டாக இருந்தது. கூடவே கொஞ்சம் அது நல்லா கொஞ்சம் ஹீட்டாகவும் இருந்தது. நான் ஒரு புது நகை எடுத்துட்டேங்க. ஆக்சுவலாக இந்த வளையல் தான் எடுத்திருக்கிறேன். இது வந்து ஒரு ரெட் ஆன்டிக் பேங்கிள். இது எடுத்த வீடியோ வந்து நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வளையல் நல்லா இருந்துச்சா அப்படிங்கிறத சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.